பாரு, ஆய் போகிறதுக்கு ஓடிடுறான், ஓடி ஓட்டான் பார்த்தீங்களா? ஆய் போகிறான் பாருங்கள், அந்த பக்கம் ஓடுவான், சீக்கிரட்டாக போவான் பாருங்கள். நாலு ரவுண்ட் அடிப்பான் பாரு ஆய் போகிறதுக்கு. இந்த பாருங்கள், ஒரு நாய் எப்படி ஆகி போகுதுன்னா பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு சுற்றி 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 போகிறான் பாருங்க ஆய். ம் குட், முடிச்சிட்டானா ஓடிடுவான் பாரு. இன்னும் முடியல, போய்கிட்டே இருக்கிறோம். எவ்வளோ ஒரு கடினமான இது இல்லை. நாய் தண்ணி அதிகமாக குடிக்கலைன்னா இந்த மாதிரி கஷ்டப்படுவான். ஸோ நாய்க்கு தண்ணி வைங்க நல்லா. தண்ணி வச்சா தான் அது வந்து தண்ணி குடிக்கும். அதுவாக பாவம் எப்படி குடிக்கும், நம்ம வந்து வைக்கணும். பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா? உங்களுக்காகவே எடுக்கிற இது. இது ரேராக கிடைக்கக்கூடிய ஒரு காட்சிகள். நான் எங்கேயோ தூரம் இருக்கிறவனுக்கு தெரியாது நான் இருக்கிற இடம். எங்கேருந்து இருக்கிற பாருங்க. உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி காமிச்சிருக்கிறேன். ஒரு நாய் ஆகி போகிறது எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். விடாறான் பாருங்கள். ஆகி போய் முடிச்சிட்டோம், அவ்வளோதான். உச்சா போனான் இந்நேரம். இப்போ ஆகி போனோம், அவ்வளோதான். இனிமேல் வீட்டுக்கு ஓடுவோம். ஓடுவான் பாரு, அவ்வளோதான் வீட்டுக்கு. அவன் கடமை முடிஞ்சிச்சு. அப்படியே மொப்பம் முடிச்சுக்கிட்டே போவான். ராத்திரி என்ன வந்துச்சு? அணில் வந்துச்சா, புலி வந்துச்சா, பூனை வந்துச்சா, எல்லாத்தையும் மோப்பம் முடிப்பான். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கேட்டுக்குள்ளே போவான். வீட்டு பக்கத்தில் நேற்று ஒரு பாம்பு வந்தது. வந்து ஓடியாந்து கத்துறான், பாம்பு வந்துச்சு பாம்பு வந்துச்சு அப்படின்ட்டு. இலையை சாப்பிடுவான். ஒரு நாளைக்கு எவ்வளோ காலையில் எவ்வளோ வேலையெல்லாம் பண்ணுறான் பாருங்களேன். இலையை சாப்பிடுவான் பாருங்கள். முடிச்சுட்டு வீட்டில் போகிறான்.
பெட்ரூமில் வந்தான், என்னை கூட்டிக்கிட்டு வெளியே போயிட்டு ஆய் போயிட்டு உச்சா ஆயெல்லாம் போயிட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன வந்துச்சு வீட்டை சுற்றி என்ன நைட்டு ஃபுல்லாக என்னென்ன சுற்றி இருக்கோன்றது மோப்பம் பிடிச்சோம். இப்போ வந்து பாலை குடிக்கிறான். பாலை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உட்காந்துக்குவான். அவ்வளோதான் அவனுடைய வேலை முடிஞ்சிடுச்சு. வணக்கம் மரியா விலாக்ஸ் மக்களுக்கு.